இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பழைய வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒன்லி லேண்ட் காஸ்ட் மட்டும் இருக்க மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபம்லேருந்து பல்லடம் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக பல்லடம் ஹைவேலேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நான் காட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் ஹைவே. ஹைவேலேருந்து ரெண்டு மூணு ரோடு வழியாக இந்த வீட்டுக்கு ஆக்சசபிள் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு சென்ட் லேண்ட் ஏரியா, ஒரு பழைய வீடு. அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. ஒன்லி லேண்டுக்கான காசு தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட் ஆறு லட்ச ரூபான்னு போட்டாங்க கூட நாற்பத்தெட்டு லட்ச ரூபா ஆச்சு. ஆனால் அவங்க கேட்கக்கூடிய விலையே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுலேருந்து ஒரு நெகோசியபிள் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீட்டுக்கான டிராபேக் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி ரோடுங்க. அது ஒன்று தான் டிராபேக்குங்க, வேற எந்த டிராபேக்குமே இல்லை. எட்டு சென்ட் லேண்ட் ஏரியால ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரோன்னா அக்னிமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் ஒன்று ஒரு டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் ஸ்பேசியஸான பாத்ரூம் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு சூப்பரான ஒரு பெரிய ஃபேமிலி ஜாயின்ட் ஃபேமிலி குடியிருக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பின்னாடி இருக்க இந்த ஏரியா வந்து ஒரு ஒன்றரை சென்ட் வருங்க. இது வந்து ஒரு சும்மா கார்டன் ஏரியா மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கார்டன் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துக்கு கார்டன் ஏரியாவும் சேர்த்து எட்டு சென்ட் வருங்க. ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈட்டி தேக்கு அந்த காலத்துலான சூப்பரான மரங்களை கொண்டு ஆன ப்ராப்பர்ட்டிங்க. உள்ளன்றான ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு நாற்பதுங்கிற அளவில் ஒரு ஸ்பேசியஸான ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற அளவில் சென்ட்ரல் ஒரு பூஜை யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் அதுலேயும் கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே போட்டிருக்க அட்டாளி பகலைன்னு சொல்லுவாங்க. ரூஃபு கீழே இருக்க பகலை வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே ஈட்டி பகலை தாங்க. இங்கே இருக்க மரங்களோட ஒர்க் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரும். இந்த ப்ராப்பர்ட்டி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்க. கிச்சன் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுக்கு இருபதுங்கிற சைஸில் ஒரு இருபத்தி அஞ்சு பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கான ஒரு ஸ்பேசியஸான கிச்சனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயுமே பார்த்தீங்கன்னா ரேக்ஸ் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த பகலை ஈட்டி பகலை இதுதாங்க.
சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமுமே இருக்காதுங்க. மெயின்டெனன்ஸ் இல்லாமல் நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் அப்படியே குடி வந்துடலாங்க வீட்டுக்குள்ளே. அந்த மாதிரியான சூப்பரான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். ஒன்லி லேண்டு காஸ்ட்டு கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப் டு தேர்ட்டி லேக்ஸ் வரைக்கும் நம்மளே கஸ்டமருக்கு ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி லோன் பண்ணி பண்ணி கொடுத்துடலாங்க. வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள். urgent sale property இல்லை ஒன்லி லேண்டு காஸ்ட்டுக்கான ப்ராப்பர்ட்டி எல்லாமே நம்ம தான் கொண்டு வந்துருக்கோம். நம்ம சேனலை யாராவது ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்க. அப்போ தான் போடுற அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வருங்க. Thank you so much for வாட்சிங். எல்லா வசதிகளும் கூடியிருக்க ஒரு சூப்பரான வீடுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது வீடு வேணுனாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி வரக்கான சூயேஜ் பைப் கனெக்ஷன் இருக்குங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, உப்பு தண்ணி கனெக்ஷன் இருக்குது. ஒரே ஒரு இண்டிவிஜுவல் இபி இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.